இன்றைய எபிசோடில் தீபா, பேய் மேடம் எங்க இருக்கீங்க? இரண்டு நாளா நான் உங்களை தேடிக்கிட்டு இருக்கிறேன், எங்க போயிடீங்க என்று தனியாக பேசிக்கொண்டு இருக்க அங்கு வரும் இந்து. சொல்லு தீபா என்று சொல்ல எங்க போயிட்டீங்க என்று கேட்க இந்து நான் இரண்டு நாளாக குழந்தைகள் கூட இருந்தேன், அதான் வரவில்லை என்று சொல்ல அது எப்படி என்று கேட்க நான் சுடரின் உடம்புக்குள் சென்று இரண்டு நாளாக பசங்க கூட இருந்துவிட்டு வந்தேன் என்று சொல்கிறாள். அந்த நேரம் அங்கு வரும் சுடர், இந்து அக்கா என்னை சுற்றி என்ன நடக்குதுனே தெரியவில்லை, நைட் ஏதோ சாமியார் வந்தாராம், அவரிடமிருந்து நான் தான் அபியை காப்பாத்தினேன் என்று சொல்லுறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியவில்லை என்ற புலம்பி விட்டு செல்கிறாள். மறுபக்கம் வீட்டிற்கு வந்த அகோரியை தேடி மனோகரி வர அவர் மனோகரி பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்கிறார். அதாவது அவள் எழில் மீது ஆசைப்படுவது, எழிலை கல்யாணம் செய்து கொள்வதற்காக இந்துவை தீர்த்து கட்டிய விஷயத்தை அந்த கோரக் சொன்னதும் மனோகரி எப்படி சாமி இதெல்லாம் என்று கேட்கிறாள். இதையடுத்து எதுக்கு நேற்று வீட்டுக்கு வந்து சுடரை கொல்ல பாத்தீங்க என்று கேட்க நான் சுடரை கொல்ல வரல, அவள் உடம்பில் இருக்கும் இந்துவை அழிக்க வந்தேன் என்று சொன்னதும் மனோகரி அதிர்ச்சியடைந்து என்னது சுடர் உடம்பில் ஆவியா என்று மனோகரி ஆச்சரியப்படுகிறாள்.